ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் ஹேமலதா. என் மனைவி ஹேமலதாவிடம் ஒரு விசேஷமான குணம். யார் எந்த கேள்வி கேட்டாலும் நேரடியாக பதில் சொல்ல மாட்டாள். மற்றொரு கேள்வியின் மூலமாகத்தான் பதிலை சொல்வாள். வீட்டுக்கு வருகிறவர்களை வாங்க என்று கூறி வரவேற்பதை விட இப்பத்தான் வழி தெரிஞ்சதா என்று கூறி வரவேற்பதுதான் அவள் ஸ்டைல். வந்தவர்கள் சௌக்கியமா என்று கேட்டால் எனக்கென்ன கேடு என்றுதான் பதிலளிப்பாள். நானும் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்துவிட்டேன். அவளுடைய இந்த எதிர்கேள்வி கேட்கும் குணத்தை மட்டும் என்னால் மாற்ற முடியவில்லை. முதலில் நயமாக சொன்னேன். நான் ஒன்று சொன்னா கோச்சுக்க மாட்டியே. நான் எதுக்கு உங்ககிட்ட கோச்சுக்க போறேன்? உங்ககிட்ட எல்லா குணமும் எனக்கு பிடிச்சிருக்கு. ஒரே ஒரு குணம் தான் பிடிக்கல. சொன்னா தானே தெரியும். எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதிலாக இன்னொரு கேள்வியை கேட்கிறியே, அதான் எனக்கு பிடிக்கல. நான் என்ன வேணும்னா அப்படி கேட்குறேன்? அந்த பழக்கத்தை கொஞ்சம் மாத்திக்கோயேன். அதை எப்படி மாத்திக்க முடியும்? கோபமாகவும் திருத்த பார்த்தேன். கேட்குற கேள்விக்கு நேராக பதில் சொல்லாம ஏன் இப்படி எதிர்கேள்வி கேட்டு கழுத்தறுக்கிற? ஏன் கேட்டா என்ன? உன்ன மாதிரி மற்றவங்க எல்லாத்துக்கும் எதிர்கேள்வி கேட்குறாங்களா? மற்றவங்களை பற்றி என்ன பேச்சு? ஒருத்தர் மாதிரி எல்லாரும் இருப்பாங்களா? நீ இப்படி எதிர்கேள்வி கேட்குறது எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி பேசுறதை நிறுத்தலாமே. நிறுத்த முடிஞ்சா நிறுத்தி இருக்க மாட்டேனா? சரின்னு சொல்லி தொலையேன் என்று கத்தினேன். சரி போதுமா என்று பதிலுக்கு கத்தினான். எனக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. மனோதத்துவ டாக்டர் பக்கிரிசாமியை அணுகினேன். இது ஒரு விதம் இது ஒரு விதமான மனோவியாதி தான், குணப்படுத்தி விடலாம் என்றார் டாக்டர். எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், அவன் வாயில இனிமே கேள்வியே வரக்கூடாது. கவலைப்படாதீங்க, ஒரே வாரத்தில் சரி பண்ணிடுறேன். அடுத்த வாரம் பாருங்களேன், நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அவள் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன் டாக்டர். பிஏ படிச்சிருக்கான். இந்த குணத்தால தான் அவளுக்கு எங்கேயும் வேலை கிடைக்கல. இன்டர்வியூவில் அவ கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கு. எப்படி வேலை கிடைக்கும்? நீங்கள் உங்கள் மனைவியை அழைச்சிட்டு வாங்க. தினமும் அரை மணி நேரம் எப்படி பேசணும்னு அவங்களுக்கு பேச்சு பேச்சு கொடுக்குறேன், அப்புறம் பாருங்க என்றார். டாக்டரின் பேச்சு நம்பிக்கையை தந்தது. ஹேமலதாவை மறுநாளே அவரிடம் அழைத்துச் சென்றேன். எதுக்கு என்ன மனோதத்துவ டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போறீங்க? எனக்கு என்ன பைத்தியமா? சேச்சா, உனக்கு ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லாதப்போ எதுக்கு டாக்டர் பார்க்கணும்? உங்களுக்கு பைத்தியமா? ஐயோ, கொஞ்சம் பேசாம வாயேன். ஏன் இப்படி கத்துறீங்க? ஒரு வழியாக டிஸ்பென்சரியை அடைந்தோம். இவதான் டாக்டர், நான் சொன்னேனே என் மனைவி. ஓ, அந்த கேள்வி ஸ்பெஷலிஸ்ட். ஆமாம். இதோ பாருமா, உன் பேர் என்ன? எதுக்காக என் பேரை கேட்குறீங்க? ஸோ கேட்குற கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லணும். உன் பேர் என்ன? என் பேரை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? சரி, அது வேண்டாம். நான் சொல்லதுக்கெல்லாம் ஊன்னு பதில் சொல்லணும், வேற எதுவும் சொல்லக்கூடாது. ம். டாக்டர் தலையை சொரிந்து கொண்டார். இதோ பாருமா, நான் கேட்குற கேள்விக்கு பதில் தான் சொல்லணும், கேள்விக்குறி வரக்கூடாது. என்ன? ஏன் டாக்டர்? ஏன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். நாலும் நாலும் எவ்வளவு? ஒரே வார்த்தையில் பதில் சொல்லணும். எதுக்கு கேட்குறீங்க டாக்டர்?
ஒரே வார்த்தையில பதில் சொல்லணும். எதுக்கு? எட்டுன்னு பதில் சொல்ல தெரியாதா? கோபத்துடன் கத்தினார் டாக்டர். பதிலை தெரிஞ்சு வச்சுக்கிட்டே என்னை கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம் என்று அமைதியாக சொன்னாள் ஹேமா. டாக்டரை பார்க்க பாவமாக இருந்தது. ஆனால் டாக்டர் மனம் தளரவில்லை. தினமும் இப்படி அரை மணி நேரம் பயிற்சி கொடுத்தால் சரியாகிவிடும் என்று உறுதியாக கூறினார். நானும் ஹேமாவை சமாதானப்படுத்தி தினமும் டிஸ்பென்சரிக்கு பேச்சு பயிற்சிக்காக அனுப்பி வைத்தேன். ஆனால் ஒரு முன்னேற்றமும் தெரியவில்லை. ஒன்றும் புரியாமல் மீண்டும் டாக்டரிடம் சென்றேன். டாக்டர் தலையை கூட வாராமல் பிடித்து பித்து பிடித்தவர் போல் நின்றிருந்தார். என்ன டாக்டர், ஏன் இப்படி இருக்கீங்க? ஏன் இப்படி இருந்தா என்ன? வந்து அந்த எதிர்கேள்வி கேட்கிற குணம். எதிர்கேள்வி கேட்டா என்ன? போச்சுடா, ஹேமலதாவை குணப்படுத்த போய் டாக்டருக்கும் அந்த கேள்வி வியாதி தொத்தி கொண்டு விட்டதே. மிகுந்த கவலையுடனும் மன வருத்தத்துடனும் வீடு திரும்பினேன். ஹேமலதாவிடம்தான் முன்னேற்றம் இல்லை என்றால் டாக்டருக்கும் இப்படி ஆக வேண்டுமா என்று நினைத்தபடியே வீட்டுக்கு நுழைந்தேன். என்னங்க, எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்க, பார்க்கலையா என்றாள் ஹேமலதா. தூக்கி வாரி போட்டது எனக்கு. இவள் கேள்வி ஞானத்துக்கு எந்த ஆஃபீஸில் இடம் கொடுத்திருப்பார்கள் என்று என்னுள் கேள்வி குடைய, உன் கேள்வி ஞானத்தை மதித்து யார் வேலை கொடுத்தாங்க என்றேன். இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்னு கவர் மேலே முத்திரை குத்திருக்கே, அதை கூட நீங்கள் பார்க்கலையா என்று மடக்கினாள் கேள்வி திலகம்.